Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஆரம்பத்திலேயே நண்பர்களுக்கு ஞாபகப்படுத்திடுங்க, நண்பர்கள் யாரையா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலி கொண்டு போயிடும். ஒரு ஊர்ல என்னப்பா ராஜாவா இல்ல, ஒரு ஊர்ல ஒரு பண்ணையார் இருந்தாராம். அந்த பண்ணையாருக்கு திடீர்னு பாருங்க, அந்த பண்ணையார் இடத்துல இருந்து அப்கிரேட் ஆகி ஒட்டுமொத்தமா அந்த ஸ்டேட்டையே ஆட்சி பண்ணணுன்ற ஒரு ஆசை வந்துதான். அதுக்காக ஓவர் நைட்ல ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பித்த ஓவர் நைட்ல கூட்டத்தை கூட்ட நினைக்கிறாரு. அப்படி கூட்டத்தை கூட்டி ஓவர் நைட்ல அந்த கூட்டத்தை வைத்து ஒட்டுமொத்தமாகவே சிஎம் அப்படின்ற ஒரு போஸ்டிங் அடையணும்னு ஆசைப்படுறாரு. ஆசைப்படுறது தப்பு கிடையாது, ஆனா பேராசைப்படுறது தான் தப்பு. முதல் கீரை போடாமையே இல்ல நான் எடுத்தப்பல டாப்பு கீரை போட்டு தான் ஓட்டுவேன்னு சொன்னா
ஆமா ஆமா, என்ன பார்த்து எம்ஜிஆர் மாதிரியே இருக்கேன் நானே. அப்பயே நான் சுதாரிச்சிருக்க வேணாமா?
சரி, பேராசைப்படுவது கூட அவரை பொறுத்த வரைக்கும் தவறு கிடையாதுன்ட்டு அவர் நினைப்பதை சரின்னு வச்சுப்போமே, தப்பு கிடையாது. ஆனால் அதற்கு தகுந்த ஒர்க்கு, ஹோம் ஒர்க்கு அவர் பண்ணியிருக்காரா? பண்ணலன்னு சொல்றீங்களா? நாங்க எங்க சொன்னோம், அவரே சொல்றாரு.
இவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் இந்த பாசிசம் பாசிசம் பாசிசம், அவ்வளவுதான். ஒற்றுமையா இருக்கிற நம்ம மக்கள் மத்தியில இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு ஒரு பிரிவினை பயத்தை காட்டி ஒரு ஃபுல் டைம் சீனை போடுறதே ஒரு வேலையா போச்சு.
வாரிசு நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்து முதல் முதலாக நடத்தப்பட்ட மாநாட்டில் சொன்னது, தமிழ்நாட்டில் ஒற்றுமையாக இருக்கிற மக்களுக்கிடையே, எப்படிங்க ஒற்றுமையாக இருக்கும் மக்களுக்கு இடையே இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு பயத்தை காட்டி சீனு போடுறதுன்ட்டு. அப்படிங்களா? இப்போ திருப்பரங்குன்றத்துல கடந்த மூன்று நான்கு நாட்களாக நடந்து கொண்டிருப்பதற்கு பெயர் என்னங்க? ஒருவேளை அங்க ஷூட்டிங் நடக்குதுன்னு நினைச்சுன்னு, இதை போல ஒரு காட்சி அமைப்பை கொண்டு ரெண்டு தரப்பும் அடிச்சுக்கிற மாதிரி நிறைய சிஎஸ்எஃப் வீரர்கள், காவல் வீரர்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமா சங்கி கும்பல் மொத்த பேரும் மேக்கப் போட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு நடிச்சுன்னு நினைச்சுன்னு அப்படிதான் நினைச்சுன்னு போகுது. ஏதோ திரைப்படத்துக்கு ஷூட்டிங் எடுத்துக்கிறாங்க, ஷார்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஷார்ட் ஓகே ஆனதுக்கு அப்புறம் கூட்டம்லாம் கலைஞ்சு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் குரல் கொடுக்காம அமைதியா இருக்காரோ. அது எப்படி ஒற்றுமையாக தமிழ்நாட்டில் ஒற்றுமையாக இருக்கும் மக்களுக்கிடையே சிறுபான்மை பெரும்பான்மைன்னு பூச்சி காட்டி சீனு போடுறதே வேலையா போச்சு. இதுக்கு பேரு சீனு கிடையாது, விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வு ஒருவேளை தமிழ்நாட்டில் உள்ள ஆட்சியாளர்களுக்கு இல்லாமல் போய்விட்டால், இப்ப திருப்பரங்குன்றத்தில் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, தற்காலிகமாக நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அது நிரந்தரமாக எப்பவோ நிறைவேற்றி இருப்பார்கள் இந்த கும்பல். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சு இந்த அமெரிக்க மாப்பிள்ளை அண்ணன் தம்பி உம் வந்தா ராஜாவாகத்தான் வருவேன், ஸ்ட்ரெயிட் சிஎம் டைரக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சிஎம் பதவியை பிடிக்கிறதுக்கு கனவு கண்டு கொண்டிருக்கும் விஜய் ஏன் இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையில வாயே திறக்காம இருக்காருங்க? திறக்க முடியாது, திறக்கவும் கூடாது. ஏனென்றால் இதை போன்ற விஷயத்துல வாயை திறந்து ஏதாவது பேசணும்னாலோ இல்ல வழக்கம் போல அறிக்கை நாயகன் அந்த இடத்தையாவது தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு நாலு பக்கத்திலேயோ இல்ல நாலு வரியிலையோ அறிக்கை கொடுக்க வேண்டுமானால் அவர் கட்சியோட பாஸ் உத்தரவு போடணும். டிவிகே கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு தமிழ்நாட்டில் வச்சிருந்தாலும் அது ஒரு ஒன்லி பிரான்ச் ஆபீஸ்.
அவரோட ஹெட் ஆபீஸ் மேல மேல டெல்லியில டெல்லியில இருக்கு. பிஸ்கெட் ஜேபி கட்சியோட ஹெட் ஆபீஸ். அந்த ஹெட் ஆபீஸோட பாஸ் சொன்னாதான் பாருங்க திருப்பரங்குன்றம் பிரச்சனை இல்லை, வாயை திறந்து பேச முடியுமா இல்லை அறிக்கை கொடுக்க முடியுமான்னு முடிவு பண்ண முடியும். அது கூட கொடுக்குற பட்சத்துல என்ன ஆகும்? அந்த பக்கம் போய் நின்னா இந்த பக்கம் அடி விழும், இந்த பக்கம் போய் நின்னா அந்த பக்கம் அடி விழும். எந்த பக்கம் போய் நிப்பாரு? இப்போ உதாரணத்துக்கு என்னப்பா இது, காலங்காலமாக ஆண்டாண்டு காலமாக நூறு ஆண்டுகளுக்கு மேலாக உச்சி பிள்ளையார் கோவிலின் தீப மண்டபத்தில் தீபத்தூணில் தானே பாருங்க தீபம் ஏத்துறாங்க கார்த்திகை தீபம் என்று. இப்ப எதுக்காக திடீர்னு புதுசா யாரோ ஒருத்தர் சொன்னாருன்ட்டு எங்கேயோ போய் இருக்கிற ஒரு கல்லுல தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும்னு சொல்றீங்க? தப்பு. அதெல்லாம் ரொம்ப வழக்கமான வழக்கம் போல இடத்துல ஏத்துங்கன்னு இந்த பக்கம் குரல் கொடுத்தா அந்த பக்கம் இருக்கிற இவரோட குடுமி இருக்கு இல்லைங்களா, குடுமி, அந்த குடுமியை ஷேக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த பக்கம் நின்று நான் தான் சொன்னேனுங்க, திமுகவை பத்தி கட்சி ஆரம்பித்ததுல நான் திமுகவை பத்தி மட்டும் தானே பேசினுக்கிறேன், வேற எந்த கட்சியை பத்தியா பேசியிருப்பேனா? பேச மாட்டோமே. சொன்னா எங்க கேட்கறீங்க? திமுக பாருங்க ஃபர்ஸ்ட் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும், நீதிமன்றம் கொடுத்த நீதிபதி உத்தரவு கூட மதிக்க மாட்டாங்களே, என்னப்பா இது? அந்த மனுதாரர் ஜெயிச்சிருக்காரு, அப்பீல்ல கூட டிவிஷன் பெஞ்சில் கூட ஜெயிச்சிருக்காருன்னு சொல்லும் போது தீபத்தூண்ல தீபத்தை ஏற்ற விட மாட்டாங்களேன்னு இந்த பக்கம் நின்று குரல் கொடுத்தா இவரோட முகத்தை மொத்தமா பாருங்க, பின்னாடி இருக்கிற முகமும் சேர்ந்து கீஞ்சிரும். அதனால தான் பாருங்க திருப்பரங்குன்றம் பிரச்சனை தொடங்கிய நொடியில் இருந்து பனையூர் பண்ணையார் கடுமையான மௌன விரதத்தை கடைபிடிக்கிறார். சரி, அவர் கடைபிடிச்சா கடைபிடிக்கிறா, அவங்க கட்சிக்குள்ள இருக்க இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் தலைவர்கள் யாராவது கண்ணிலேயே படலையே, சிக்கலையே, எங்க பார்த்தாலும் செங்கோட்டையன் தான் சுத்தி நிற்காரு. இப்போ கூட பாருங்க பெரிய அளவுல எம்ஜிஆர் அவர்களை நான் தான் உருவாக்கினேன்னு மட்டும்தான் சொல்லல, அதை தவிர்த்து பாக்கி எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. நான் அடுத்த தலைவரை, அடுத்த முதலமைச்சராக நான் விஜயை உருவாக்க போறேன்ட்டு பாருங்க. இப்போ கூட இந்த புதுச்சேரியில பொதுக்கூட்டம்லாம் போடுவதற்குண்டான வேலையெல்லாம் அவர் தான் களத்துல இறங்கி முதன்மையாக பார்த்து கொண்டிருக்கிறார். ஏன்னா டிவிகே கட்சி விஜய்க்காவது திமுக என்பது பொலிட்டிக்கல் எனிமி, அரசியல் எதிரி தான். ஆனால் பிஸ்கெட் ஜேபி கட்சி கொள்கை எதிரி.
நம்மளுடைய ஒரு எதிரி பிளவுவாத சக்திகள். நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான். நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான்.
அந்த கட்சியோட கொள்கை எதிரி தமிழ்நாட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு வந்து மதக்கலவரத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்வதை குறித்து ஒரே ஒரு குரல் கூட கொடுக்காம கடுமையான மௌன விரதத்தை கடைபிடிக்கிறார் என்று சொன்னால், இப்ப சொல்லுங்க விஜய் மிஸ்டர் வாரிசு நடிகர் சார், யார் சார் மறைமுக உறவுக்காரர்கள், மறைமுக கள்ள கூட்டணிகள் என்று இப்ப சொல்லுங்க. விஜய் சொன்ன அந்த சீனு, தமிழ்நாட்டில் ஒற்றுமையாக இருக்கிற மக்களுக்கிடையே சிறுபான்மை பெரும்பான்மைன்னு பயத்தை காட்டி போடுற சீனுக்கு இந்த வீடியோ சாட்சி.
கோர்ட்டாவது மயிராவதுன்னு சொன்னீங்கல்ல நீங்க. இன்னைக்கு வந்து பெரிய என்னமோ நீங்க கோர்ட்டை மதிக்கிறவங்க மாதிரி ரெட்டை வேஷம் எதுக்கு போடுறீங்க? நானும் என் தமிழ் கடவுள் முருகனை கும்பிடுறவதான். முருகனை காப்பாத்துறோம்னு அமித்ஷா வந்தப்பே தெரிஞ்சிருச்சு நீங்க அந்த அரசியல் பண்ண போறீங்க, மத கலவரம் பண்ண போறீங்கன்னு. ஒருபோதும் இந்த மண் அதற்கு இடம் கொடாது. நூறு வருஷமா தானங்க ஆர் எஸ் எஸ். நாங்க காலங்காலமா ரெண்டாயிரம் வருஷமா தீபம் ஏத்தி சாமி கும்பிட்டு தானே இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லையே. நீங்க எதுக்கு உள்ள வந்து இப்ப பிரச்சனை பண்றீங்க? ஏற்கனவே ஹெச் ராஜா நாங்க அயோத்தி போல இந்த திருப்பரங்குன்றத்தை ஆக்குவோம்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இவங்க வந்து அயோத்தி மாதிரி மாத்துறதுக்கு நாங்க ஒண்ணு நீங்க முட்டாள் கிடையாது. நீங்க அடுத்த தர்காவை தான் குறி வைக்க போறீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது.
வாரிசு நடிகர் விஜய்க்கு இந்த வீடியோ ஒரு செட்டு பார்சல்.
ஃப்ரீயா தான் இருப்பார், ஃப்ரீயா தான் இருக்கிறாரு. இந்த வீடியோ பார்சல் பண்ணி அனுப்புங்க, போட்டு பார்த்து அப்போவாது கொஞ்சமாவது வளர்த்துக்கிட்டோம். அரசியலுங்க, அரசியல் நுண்ணறிவை எல்லாம் கத்துன்னு வளர்த்துக்கிட்டோம். மக்களுக்கு இருக்கும் புரிதல் கூட என்னங்க, மக்களுக்குன்னு சாதனமா சொல்றீங்க? எந்த ஒரு அதிகாரமும் இல்லாமல் சாதாரணமா வருகின்றவர்களுக்கு ஓட்டு போட்டு அவர்களை மிக உயர்ந்த அதிகாரத்தில் உட்கார வைப்பதற்கு காரணமாக இருப்பது மக்கள் கையில் வைத்திருக்கும் அந்த அதிகாரத்துக்கு சொந்தமான ஓட்டுங்க. அப்பேற்பட்ட அதிகாரத்தை வைத்துக் கொண்டிருக்கும் மக்களை சாதனமா சொல்றீங்க மக்களுக்கு அப்படின்னு சொல்லி இல்லைங்க, மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி சீனு போட்டுக்கிறாங்கன்னு வேமா சூசோ இல்லாம சொல்றாரு இல்லைங்களா விஜய். அவருக்கு புரிய வேண்டும் என்பதற்காக சொல்றோம். மக்களுக்கு இருக்கும் புரிதல் கூட பாருங்க, நான் சிஎம் ஆகணும், சிஎம் ஆகி கோடிக்கணக்கான தமிழ்நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்களை ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த வாரிசு நடிகருக்கு இல்லாமல் போய்விட்டதுதான் இருப்பதிலே மிகப்பெரிய சோகமான விஷயம்.
ஒற்றுமையா இருக்கிற நம்ம மக்கள் மத்தியில இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு ஒரு பிரிவினை பயத்தை காட்டி ஒரு ஃபுல் டைம் சீனை போடுறது ஒரு வேலையா போச்சு.
அதுக்கு பேரு சீன் கிடையாது மிஸ்டர் வாரிசு நடிகர், அதற்கு பேரு சீன் கிடையாது, விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வு தவறுகிற பட்சத்துல என்ன ஆகும் தெரியுங்களா? பட்டப்பகல்லையே காவல்துறை அதிகாரிகளுக்கு முன்னாடியே சொல்றாரு பாருங்க,
யார் நான் கேட்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது, என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது.
பாத்துக்கோங்க. இவ்வளவு விழிப்புணர்வோடு இவ்வளவு கவனத்தோடு இருக்கிற தமிழ்நாட்டிலேயே இத்தனை காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் எந்த ஒரு அதிகாரத்திலுமே இல்லாத இந்த எச் ராஜா என்பவர் எவ்வளவு கலெக்டர் போட்ட உத்தரவை செருப்புக்கு சமன்றாரு. ஏற்கனவே இந்த மாதிரி தான் எந்த ஒரு அனுமதி வாங்காம கூட்டத்தை கூட்டி பிரச்சனை பண்ணாருன்னு சொல்லி வண்டி எதுவும் கிடைக்கலன்னு நாய் வண்டியெல்லாம் இவர் ஏத்தின்னு போனாங்க.
என்ன தப்பு? இந்த வண்டியில ஏற மாட்டேனா? இது என்ன நாய் ஏத்துற வண்டி? இதுதான் நாய் ஏத்துற வண்டியில நாங்க ஏன் ஏத்தணும்? இல்ல, நாங்க இந்த வண்டியில ஏற மாட்டேன், ஏற மாட்டேன்.
நாய் ஏத்துற வண்டியில ஏன்பா இவரை ஏத்துறீங்கன்னு சொல்லி நாய்கள்லாம் சண்டைக்கு வந்த உண்மை ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. இருந்தாலும் பாருங்க, வண்டி எதுவும் கிடைக்கலன்ட்டு நாய் வண்டியில ஏத்தந்து இவருக்கு மறந்து போச்சு போலுது. இருக்கட்டும், அந்த வாய்ப்பு இருக்கட்டும். ஆனா எங்களுக்கு ஒரு சந்தேகம், இதை எச் ராஜா தானே பேசினாரு?
ஹைகோர்ட்டாவது ஹைகோர்ட்டாவது மயிலாவது ஹைகோர்ட்டாவது மண்ணாங்கட்டி நான் தரேன் லஞ்சம்.
ஆ சொன்னாரா? ஹைகோர்ட்டை குறித்து எந்த அளவுக்கு இவ்வளவு கேவலமா பேசணுமோ அந்த அளவுக்கு கேவலமா பேசினாரா? அப்படி பேசின இவங்க கண்ணெல்லாம் திடீர்னு திறந்து எப்படி ஞானம் பிறந்து, ஐயோ நீதிமன்ற உத்தரவு மதிக்க மாட்டாங்களே, நீதிபதி போட்ட உத்தரவை இந்த மாதிரி பண்றாங்களேன்ட்டு இப்ப மட்டும் எப்படிங்க நீதிமன்றம் நீதிபதி எல்லாம் போடுற உத்தரவுக்கெல்லாம் மதிப்பு இருக்குன்ட்டு தெரிய வந்தது சார்.
ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பை மதிக்காத எவரும் மனித பிறவியா ஏத்துக்க முடியாது.
ஏன்னா தீர்ப்பு இவர்களுக்கு தேவையான வகையில வந்தது இல்லைங்களா? அதனால பாருங்க நீதிமன்றம் இப்போ நேர்மையான முறையில் நடக்கிறாங்க. ஆஹ் முன்னாடி சொன்னதெல்லாம் அழிச்சிருங்கப்பா, தப்பு கிடையாது, இப்ப நாங்க நீதிமன்றத்தை மதிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு களத்துல வந்து இறங்குற இந்த கூட்டத்தை குறித்து விஜய் ஏன் ஒரே ஒரு தடவை கூட வாயை தந்து எதுவுமே பேசல? விஜயோட கட்சியும் சரி, விஜய் செய்கின்ற அரசியலும் சரி, தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் கால் சதவீதம் அளவுக்கு பிரயோஜனமே இல்லை. ஆனா பாருங்க, அவர் செய்கின்ற அரசியல் அட்லீஸ்ட் அவருக்காவது பிரயோஜனமா இருக்கா? விஜயோட அரசியல் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிரானது, ஆபத்தானது என்பதை குறித்து நாளைக்கு வெளியிடும் காணொலியில பிச்சி பிச்சி அக்கு வேற ஆணி வேற ஆதாரங்களோட அந்த காணொலியில் பார்ப்போம். இந்த காணொலியில் கேட்கும் கேள்வி, சரி திருப்பரங்குன்றம் பிரச்சனை தான் பாருங்க, கண்ணுக்கு தெரியல தூங்கிட்டு இருக்காரு. இந்த இண்டிகோ இண்டிகோ பிரச்சனை, நாடு முழுக்க விமான சேவை முடக்கப்பட்டிருக்கு, முடங்கி போயிருக்கு. அந்த பிரச்சனையாவது விஜய் அவர்களுக்கு தெரியுமா? அது குறித்து அதை குரல் கொடுத்தாரா? என்னப்பா இது, என்னென்னமோ பேசுனீங்க, பில்டப் பண்ணீங்க, கொள்கை எதிரி நீங்க எனக்கு, இதுக்கெல்லாம் நான் வாய் திறக்காம வேற யார் வாய் திறப்பாங்க? எங்க என்னாச்சு விமான சேவை, என்னாச்சு, எதுக்காக இதெல்லாம் நடக்குது? ஏன்னா சாரி சொல்லாதீங்க சார், சாரி வேண்டாம் சார், யாருக்கு வேணும் சாரி சார் அப்படின்னு சொல்லி சாரியை குறித்து பேசுற நம்ம சாரி ஸ்பெஷலிஸ்ட். ஏன்னா இவரே சாரி தான் சொல்லிட்டு போனாரு, நடக்கக்கூடாது நடந்து போச்சுமா அப்படின்னு சொல்லி கரூர் சம்பவத்துல. அந்த மாதிரி சாரி தான் பாருங்க. இந்த விமான போக்குவரத்து முடங்கியதை தொடர்ந்து ஏவியேஷன் மினிஸ்ட்ரி சொல்றாங்க, சாரிங்க என்ன நடந்ததுன்னு தெரியல, நாங்க என்னன்னு செக் பண்றோம். முதல் நாட்டுக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறதே அவருக்கு தெரியுமா தெரியாதான்னே தெரியாது. சரி, அதுவும் போட்டோம். ஐஎம்எஃப்ல நம்ம நாட்டுக்கு சி கிரேடு கொடுத்துருக்காங்க, அதுவாது விஜய்க்கு தெரியுமா? ஐஎம்எஃப் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு, ஒவ்வொரு வருஷமும் அனைத்து நாடுகளும் இந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட ஜிஎஸ்டி வரிகள் சம்பந்தப்பட்ட ரிப்போர்ட் எல்லாம் அந்த ஐஎம்எஃப் தான் மானிட்டர் பண்ணுவாங்க, வாட்ச் பண்ணுவாங்க, அங்கே தான் போகும். அந்த வகையில இந்த ஆண்டிற்கான நம்ம நாட்டோட ரிப்போர்ட் ஐஎம்எஃப் கிட்ட போகும்போது அந்த நம்ம நாட்டோட ரிப்போர்ட்டுக்கு ஐஎம்எஃப் சி கிரேடு கொடுத்து அமைச்சிருக்காங்க. எதுக்காக ஐஎம்எஃப் நம்ம நாட்டுக்கு சி கிரேடு கொடுத்துருக்காங்க? அது குறித்து விலாவரியா விவரிச்சா இந்த காணொலி ரொம்ப பெருசாயிடுங்க, தேவையில்லாத ட்ராக்ல போக வேண்டிய சூழ்நிலை உருவாயிடும். ஐஎம்எஃப் குறித்து அடுத்து ஒரு காணொலி பதிவு பண்ணலாம். இருந்தாலும் ஊருக்குள்ள நாட்டுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை போயின்னு இருக்கு, கொள்கை எதிரியை குறித்து ஏதாவது ஒரு வாய்ஸாவது கொடுத்துருப்பாரா? அதுவும் சிபிஐ கைக்கு இந்த வழக்கு போனதற்கு பிறகு சுத்தமா பாருங்க, கொள்கை எதிரியை குறித்த நிலைப்பாடு ஷட் டவுன். சரி, விஜய்க்கு இந்த விஷயம்லாம் தெரியாம இருக்கிறது கூட ஒரு ஓரமாகட்டும். ஆனா பாருங்க, மத்திய அரசுல யார் ஆட்சியில் இருக்கிறாங்க? பிஸ்கெட் ஜேபி கட்சி. இப்போ நாட்டோட வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்கள்லாம் அதுக்கு எதிராக நடக்குது, ரொம்ப பின்னாடி போய் நிக்குது. இதுக்கெல்லாம் பாருங்க அவங்க வரமாட்டாங்களாம், முன்னாடி வந்து என்னன்னு சொல்ல மாட்டாங்களாம். ஆனா மதம்னு சொன்னா ஏங்க நாங்க தாங்க வரணும், நாங்க தான் முன்னாடி வந்து நிக்கணும், எங்களை தவிர வேற யார் வருவாங்க?
கொள்கை எங்களுடைய கொள்கை இந்துத்துவ கொள்கை. இந்த இந்த இந்திய நாட்டினுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை பாதுகாக்கின்ற கட்சி எங்களுடைய கட்சி. அதுக்கு நாங்க போய் எங்க உரிமையை மீட்டெடுக்கிறோம்.
பாத்துக்கோங்க, விமான சேவை முடங்கியது குறித்து எங்களுக்கு கவலை கிடையாது. ஐஎம்எஃப்ல நமக்கு சி கிரேடு கொடுத்தது குறித்து நமக்கு கவலை கிடையாது. எங்களோட கவலை எல்லாம் மதம் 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 மதம். கொள்கை எதிரியை கூடவே வைத்துக் கொண்டிருக்கும் கொள்கை எதிரின்னு சொல்லி அரசியல் செய்து கொண்டிருக்கும் மிஸ்டர் விஜய், தெரியுதா இதெல்லாம் உங்க கண்ணுக்கு? எப்படி தெரியும்?
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் சீட்ல உட்காரணும்னு கனவு கண்டு கொண்டிருக்கும் விஜய் செய்கின்ற அரசியல் யாருக்கானது? திருப்பரங்குன்றம் மலையின் மீது ஏற்பட்டிருக்கும் திடீர் அக்கறை, முருகன் மீது வந்திருக்கும் திடீர் பாசம், இது எங்கிருந்து ஆரம்பிக்குதுங்க? கடந்த பிப்ரவரி மாதமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்படியாவது உள்ள புகுந்து கலவரத்தை ஏற்படுத்தலாமா அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு சொல்றாரு இல்லைங்களா, என்னுடைய கொள்கை எதிரி பிஸ்கே ஜேபி தான் அப்படின்ட்டு. அந்த பிஸ்கே ஜேபி கூட்டத்தை தவிர்த்து பாக்கி எல்லாருமே நாங்க ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம்னு மக்கள் கொடுத்த வாக்கு மூலம் இன்றைக்கும் சரி, திருப்பரங்குன்றம் மலை மீது மாமிசம் சாப்பிட்டுட்டாங்க இஸ்லாமியர்கள். முருகன் மலையை சிக்கந்தர் மலையா மாத்தத்துக்கு முயற்சி பண்றாங்கன்னு கடந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பித்து போராட்டம் எல்லாம் பண்ணாங்க இல்லைங்களா? அந்த போராட்ட சமயத்தின் போதும் மக்கள், இவங்க சொல்ற அந்த மக்கள் எந்த பக்கம் நின்னாங்க என்பதற்கு இந்த பிளாஷ்பேக் ஒரு ஆதாரம்.
எப்படி ராமஜென்மபூமி கோவில் வேற இடத்துல ரீலோகேட் பண்ணாங்களோ அது போல இந்த தர்காவை நீங்க ரீலோகேட் பண்ணிக்கங்க. இந்த தர்காவை நீங்க ரீலோகேட் பண்ணிக்கங்க. ஹிந்துவும் முஸ்லீமும் சகோதரமா வாழலாம்.
திடீரென்று இந்த பிரச்சனை வர வேண்டிய காரணம் என்னங்க? திருப்பரங்குன்றம் மலை, அந்த மலை மீது முருகன் கோயில் இருக்கு. முருகனின் அறுபடை வீடுகளில் திருப்பரங்குன்றமும் ஒன்று. அங்க முருகன் கோவில் இருக்கு. இந்த பக்கம் காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு. இந்த பக்கம் சிக்கந்தர் பாதுஷா என்கின்ற ஒரு தர்கா இருக்கு. இப்படி ஒரு பக்கம் முருகன் கோவில், இன்னொரு பக்கம் காசி விஸ்வநாதர் கோயில், இன்னொரு பக்கம் சிக்கந்தர் தர்கா என்று ஒரே இடத்துல மலை மீது இருந்தாலும், ஆனால் போற பாதைகள் வெவ்வேறு. இப்படி ஒரே மலை மீது ஒற்றுமையாக இருக்கிற இந்த இடத்துல பல நூறு ஆண்டு காலமாக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாகத்தான் இருந்தாங்க. ஆனால் திடீரென்று முருகன் மலையை நாங்க மீட்டெடுக்க போறோம், அதாவது திருப்பரங்குன்ற மலையை பாருங்க மீட்டெடுக்க போறோம். யாருகிட்ட இருந்து மீட்டெடுக்க போறீங்கன்னு கேட்டா இஸ்லாமியர்கள் கிட்ட இருந்து மீட்டெடுக்க போறோம். ஏன் அவங்க கிட்ட இருந்து மீட்டெடுக்கணுங்க? இல்லைங்க, முருகன் மலையை, திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையா மாற்றுவதற்கு முயற்சி பண்றாங்க. அதனால பாருங்க, இஸ்லாமியர்கள் கிட்ட இருந்து எங்க எஜமான் முருகப்பெருமானுக்கு சொந்தமான இந்த முருகன் மலையை நாங்க மீட்டெடுக்க போறோம்னு சொல்லி வழக்கம் போல இதை போன்ற நல்ல வேலையெல்லாம் யார் பண்ணுவாங்க? ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
பாஜக பாஜக பாஜக.
அதே கட்சி தான். நாடு முழுக்க அவங்க எந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி எந்த அரசியலை கையில எடுத்து நாடு முழுக்க அவங்க அப்ளை பண்ணிட்டு இருக்காங்களோ அதே ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் தான் திருப்பரங்குன்ற மலையை மீட்டெடுக்க போறதுக்காக இறங்கியிருக்காங்களாம். வதந்தி, பொய், வன்மம், வக்கரம், வன்முறை, கலவரம் இதெல்லாம் சொன்னா தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர முகம் யாரோட முகமா இருக்குங்க? கண்டிப்பா பாருங்க, தற்குறி மலை என்கின்ற ஒருத்தரோட முகமா தான் இருக்கும். அந்த முகம் தான் பாருங்க இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை முதல் முதல்ல ஆரம்பிச்சது. முருகனுக்கு சொந்தமான திருப்பரங்குன்றம் மலையோட புனிதத்தை கெடுத்துட்டாங்க. எப்படிங்க? மாமிசம் சாப்பிடுறாங்க, ஆடு கோழி எல்லாம் கொண்டு போயிட்டு மேல கொண்டு போயிட்டு பலி கொடுக்குறாங்க. சமைத்த மாமிச உணவை கொண்டு போய் சாப்பிட்டு மலையோட புனிதத்தை கெடுத்துட்டாங்கன்னு சொல்லி தற்குறி மலை தான் ஒரு புகைப்படத்தை பதிவு பண்ணார் சமூக வலைதளங்கள்ல. அடுத்து வானதி சீனிவாசன், மத பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் ஒற்றுமையாக தான் ஆகணும் அந்த கட்சிக்குள்ள வானதி சீனிவாசன், அப்புறம் நாராயணன், இவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்குற மாதிரி ஹெச் ராஜா. அடுத்து இந்த கட்சியோட தலைமையின் கீழ் இயங்கும் இந்து அமைப்பினர் சம்பந்தப்பட்ட கூட்டம். இந்த கட்சியும் இந்து அமைப்பு கூட்டம் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு சொல்லி அனுமதி எல்லாம் கேட்கறாங்க. அனுமதி மறுக்கப்படுகிறது. ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக கேட்கப்பட்ட அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து இந்த ரெண்டு கூட்டமும் உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க. நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்று. திருப்பரங்குன்றம் மலை மீதெல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அனுமதி கொடுக்க முடியாது, வேண்டுமென்றால் பக்கத்துல வேற எங்கேயாவது ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்குறோம்னு சொல்லி பழங்காநத்தம் என்கின்ற இடத்தில் தாராளமா போராட்டம் செய்து கொள்ளுங்கள் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை பாருங்க அனுமதி கொடுக்குறாங்க. அனுமதி கொடுத்ததை அடுத்துதான் பாருங்க அந்த பழங்காநத்தம் என்கின்ற இடத்தில் இந்து முன்னணி அமைப்பும் இந்த கட்சி கூட்டம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
திருப்பரங்குன்றம் காப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு. காவி கட்டிட்டு வந்தா பிடிக்கிறான், பச்சை வேஷ்டி கட்டிட்டு வந்தா பிடிக்கிறான். ஒருவேளை எனக்கு தெரியல, வேற ஏதாவது போட்டுட்டு வந்தா பேசாம விட்டுருங்க.
அந்த ஆர்ப்பாட்டத்தில் தான் பாருங்க இந்த ஹைகோர்ட் அண்ணா எச் ராஜா இதை போல பேசினார்.
அயோத்தி மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா? ஏ அதான்டா ஆரம்பமே, அதுதான் ஆரம்பமே. அயோத்தி இங்கு முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது.
இஸ்லாமியர்களும் சரி இந்துக்களும் சரி அந்த திருப்பரங்குன்றத்துல அந்த மதுரையை சுற்றி உள்ள பகுதிகளில் அனைத்து மக்களும் ஒற்றுமையாகத்தான் வாழ்ந்துட்டு இருக்கோன்ட்டு மக்களே சொல்றாங்க.
அவங்களும் போய் சாமி கும்பிடுவாங்க, நாங்களும் போய் சாமி கும்பிடுவோம். ஒற்றுமையாக தான் இருந்திருக்கோம், மாமன் மச்சின மாதிரி தான் இருந்திருக்கோம். அதனால எந்த பிரச்சனையும் வந்ததே இல்லை. இது என்னமோ திடீர்னு இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துட்டாங்க.
திருப்பரங்குன்றத்தில் உள்ள அந்த சிக்கந்தர் தர்கா, அந்த தர்காவுல சந்தனக்கூடுன்ற ஒரு திருவிழா, அந்த சந்தனக்கூடு திருவிழா நடத்துகின்ற அன்றைய தினம் வேண்டுதல் வைத்திருப்பார்கள், ஆடு கோழி ஆகியவற்றை பலி கொடுப்பது சம்பந்தமாக. இது பல நூறு ஆண்டு காலமாக அந்த ஃபார்மாலிட்டிஸ் நடந்துதான் இருக்குங்களாம். இது அங்குள்ள மக்களுக்கு, அது எந்த மதத்தை சேர்ந்த மக்களாக இருந்தாலும், அது இந்து மக்களாக இருந்தாலும் சரி இஸ்லாமிய மக்களாக இருந்தாலும் சரி, அங்குள்ள மக்களுக்கு புதிய செய்தி இது ஒன்றும் அல்ல. இது பல நூறு ஆண்டு காலமாக இந்த திருவிழா சந்தனக்கூடு திருவிழா சமயத்தின் போது இதை போன்ற சம்பிரதாயங்களை கடைபிடிப்பது வழக்கம்தான். ஆனால் திடீரென்றுதான் இந்த ஆடு கோழி இதை போன்ற விஷயத்தெல்லாம் மலைக்கு மேல கொண்டு போகக்கூடாது என்று காவல்துறை தரப்பிலிருந்து கடந்த டிசம்பர் மாதம் தடுக்கப்பட்டது. இவ்வளவு ஆண்டு காலமாக நாங்கள் அந்த இடத்துல ரெண்டு மக்களும் ஒற்றுமையாகத்தான் இருந்துட்டு இருக்கோம். இந்து மக்களும் சரி இஸ்லாமிய மக்களும் சரி ரெண்டு மக்களும் பாருங்க நாங்க ஒற்றுமையாகத்தான் இருந்துட்டு இருக்கோம். அவங்க வழிபாடு செய்துவிட்டு கொடுக்கும் பிரசாதம், பாலாபிஷேகம் செய்துவிட்டு கொடுக்கிற பாலை நாங்க வாங்கிப்போம் இஸ்லாமிய மக்கள். சந்தனக்கூடு என்று சொல்லப்படுகின்ற இந்த திருவிழா சமயத்தின் போது நாங்க கொடுக்கிற சாப்பாட்டை இந்து மக்கள் வாங்குவாங்க. இப்படி எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பல நூறு ஆண்டு காலமாக அந்த இடத்துல நாங்க ரெண்டு மக்களும் பாருங்க ஒற்றுமையாகத்தான் இருந்துட்டு இருக்கோம். அதுதான் ஏன் இருக்கணும்? பல நூறு ஆண்டு காலமாக இதை போல ஏன் அங்க ஒற்றுமையா இருக்கணும்? இருக்கக்கூடாது. இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் பாருங்க பிரச்சனை பண்ணி உள்ள வந்து ஆர்டிஓ என்கொயரிலாம் நடந்திருக்கு மேல, மலைக்கு மேல ஆர்டிஓ என்கொயரி எல்லாம் பண்ணி இந்த சிக்கந்தர் தர்காக்குள்ள இருக்கிற கிச்சனுக்குள்ள பலிலாம் கொடுக்க கூடாது, இந்த ஆடு கோழி போன்ற உயிரினங்களை மேலே கொண்டு போயிட்டு பலிலாம் கொடுக்க கூடாது, தர்காவுக்குள்ள இருக்கிற அந்த கிச்சன்ல இந்த மாதிரி உயிரினங்களை வச்செல்லாம் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆர்டிஓ உள்ள வந்து செக் பண்ணி இப்போதைக்கு இதை போன்ற விஷயங்களுக்கு தடை விதிச்சிருக்காங்களாம். இந்த நிலையில் தான் பாருங்க, சமைத்த மாமிச உணவை கொண்டு போயிட்டு மலை மீது உட்கார்ந்து சாப்பிட்டு முருகப்பெருமானுக்கு சொந்தமான இந்த திருப்பரங்குன்றம் மலையோட புனிதத்தை கெடுத்துட்டாங்கன்னு சொல்லி தற்குறி மலை அன்கோ கூட்டம் பாருங்க சில பல போட்டோஸ் எல்லாம் பரப்ப ஆரம்பிச்சாங்க. இதற்கு மேலும் இந்துக்கள் எப்படி நாங்க பொறுமையா இருக்க முடியும்னு சொல்லி தான் பாருங்க மக்கள், இந்து மதத்தை சேர்ந்த மக்கள் பாருங்க இதை போல இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்ட்டு இந்த கூட்டத்துல கலந்துக்கணுங்க சொல்றாங்க பாருங்க, நாங்கெல்லாம் மக்கள்னு சொல்லி. மக்களுங்களா? ஆனா பாருங்க அந்த பகுதியில் உள்ள மக்களே யாரும் கலந்துக்கலன்ட்டு சொல்றாங்களே.
பொறுத்தளவு திருப்பரங்குன்றத்துல இருந்து ஒருத்தர் கூட போராட்டத்துக்கு போலன்னு தான் சார் நான் சொல்லுவேன். மக்கள் யாருமே வந்து போராட்டத்துக்கு போல சார். ஏன்னா என் தெருவுல என் நண்பர்கள் என் சொந்தக்காரங்க யாருமே போல. நேற்று நடந்த அந்த விஷயத்துக்கு யாருமே கலந்துக்கிற எங்களை எங்களுக்கு அது அது என்னவா நடக்கும் கூட தெரியல சார். அதான் உண்மை. எங்க தெருவுல இருந்து எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள் யாருமே போல. அது பெரியவங்களா இருக்கட்டும் சின்னவங்களா இருக்கட்டும் யாருமே போல. ஏன்னா எல்லாமே நல்லா தானே சார் இருக்கு, எதுக்கு என்ன பண்ணிட்டு.
ஆனா பாருங்க, தன்னைத்தானே மூத்த பத்திரிகையாளர் என்று சொல்லி ஊருக்குள்ள தெரிஞ்சு நிற்கிற மணி அவர்கள் சொல்றாரு,
மறுபடியும் சொல்றேன், இந்த கிரவுட் நேற்றைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த விஷுவல்ஸை பார்க்கும்போது நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், இது கூட்டி வந்த கூட்டம் அல்ல. உணர்வு ரீதியாக அவங்க வந்திருக்காங்க, அதுதான் ஆபத்தானது.
அந்த கூட்டம்லாம் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த கூட்டம் கிடையாது, உணர்வுள்ள இந்து கூட்டம் அப்படின்னு சொல்லி. எந்த உணர்வுள்ள இந்து கூட்டம்? வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒருத்தர் சொல்ல சொல்ல இன்னொருத்தர் அப்படியே காதுல வாங்கி சொல்றாங்க சார், உணர்வுள்ள இந்து கூட்டம் ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உணர்வுள்ள இந்து கூட்டம் தான் சிரிச்சினே இருப்பாங்களா? இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது போராட்டம் பண்ணும்போது சிரிச்சினே தான் இருக்கிறாங்க பாருங்க அந்த கூட்டத்துல. எந்த பேரை சொல்லி அவங்க பேர் ஒழிகன்னு யார் சொல்றாங்களோ அதை காதுல வாங்கி கேட்டுட்டு ஆ அதே மாதிரி தான் நாங்களும் சொல்றோம்னு சொல்லி சொல்றாங்க. எந்த பேரை சொல்லி வாழ்கன்னு சொல்றாங்களோ அதை அப்படியே காதுல வாங்கி கேட்டு ஆ அதே தான் நாங்க திரும்ப சொல்றோம்னு சொல்லி சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல அந்த கூட்டத்துக்கு கூட்டிட்டு வந்தவங்க ஹெட் என்ன சொல்றாங்களோ அதன்படி ஆட்டி வைக்கும் பொம்மை போல ஆடினுங்கிறாங்க. இந்த கூட்டத்தை பார்த்துட்டு சொல்றாரு பாருங்க, உணர்வுள்ள இந்து கூட்டமா. சரி, உணர்வுள்ள இந்து கூட்டம்னு சொல்றது கூட இருக்கட்டும், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இப்ப இந்த உணர்வுள்ள இந்து கூட்டத்தோட உணர்வுகளை என்ன பிரச்சனை பண்ணிட்டாங்க? யார் அந்த உணர்வுகளை டச் பண்ணி பார்த்தாங்க? இப்போ ஆடு கோழி எல்லாம் பலி கொடுக்கும் நேர்த்தி கடன் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த நேர்த்தி கடன் என்பது பெரும்பாலான இந்து மக்கள் பழக்க வழக்கத்துல இருக்கு. எங்கேயும் போக வேண்டாங்க, மதுரையிலேயே இப்ப பிரச்சனை நடந்துருக்கிற அதே மதுரையில் உள்ள எக்கச்சக்கமான இந்துக்கள் வழிபடும் கோயில்ல இந்த ஆடு கோழி எல்லாம் பலி கொடுக்குற நேர்த்தி கடனை செஞ்சுதான் இருப்பாங்க. மாமிசம் சாப்பிடும் பழக்கம் என்பது, கடவுளுக்கு மாமிசம் படைக்கும் பழக்கம் என்பது இந்துக்களில் பெரும்பாலான மக்கள்கிட்ட இருக்கு. அவ்வளவு எங்க அந்த சிக்கந்த தர்காவை வைத்து இவ்வளவு பிரச்சனை பண்றாங்க இல்லைங்களா? ஆனால் திருப்பரங்குன்ற மக்கள் என்ன சொல்றாங்க, ஏங்க இது காலம் காலமாக பல நூறு ஆண்டு காலமாக இதை போல நடந்துதாங்க இருக்கு. எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனை இது சம்பந்தமாக வந்ததும் கிடையாது, எங்களுக்குள்ள எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது, நாங்க ஒற்றுமையாகத்தான் இருந்துட்டு இருக்கோம். நீங்க தான் இந்த கூட்டம் தான் புதுசா வந்து இதே போல பிரச்சனையை கையில் எடுத்து உருட்டுறாங்கன்ட்டு அங்குள்ள மக்களே சொல்றாங்க. ஐயோ மாமிசத்தை சாப்பிட்டு இதை போல கெட்டுட்டாங்களே புனிதத்தன்மை அப்படின்னு சொல்ற பட்சத்துல இந்துக்கள்ல பாருங்க, நூத்துக்கு நூறு சதவீதம் மாமிசமே யாருமே சாப்பிடாம தான் இருக்கிறாங்களான்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? இப்போ இஸ்லாமியர்கள் முருகன் கோவிலுக்குள்ள போயிட்டு முருகன் கோவில் வாசல்லையோ முருகன் கோவிலுக்கு போற பாதையிலையோ இதை போல பண்ணாங்கன்னா கண்டிப்பா அந்த கோவிலை சுற்றி உள்ள மக்களே சண்டைக்கு போவாங்க, போயிருப்பாங்க.
இங்க காலங்காலமா இது நடந்துகிட்டு இருக்கிறதா, இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு முஸ்லீம்கள் போய் அப்படியே கிடாவை தூக்கிட்டு வேணும்னே ரூட்டை மாத்தி தர்காக்கு போகாம காசி விஸ்வநாதர் கோயில்ல போய் கிடா வெட்டுவோம்னு சொன்னா அது வம்பு.
ஆனா அப்படி இல்லைங்களே, அது வேறு பாதை, இது வேறு பாதை, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம ரெண்டு பாதையும் ஒன்னாக்கி இந்த மாதிரி பாதையை கையில் எடுத்து இந்த கட்சி கூட்டம் உருள வேண்டிய அவசியம் என்னங்க? அரசியல் ஓட்டு நாடு முழுக்க செய்து கொண்டிருக்கும் மத அரசியலை பாருங்க, தமிழ்நாட்டுல புகுத்தலான்ற ஒரு மெகா பிளான பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாகவே கையில் எடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப நான்வெஜ்ஜி மாமிசம், அந்த மாமிசம் என்பது இந்துக்களுக்கு ஒத்துக்காது. மாமிசம் சாப்பிட்டாலே இந்துக்களோட புனிதத்தன்மை கெட்டு போயிடணும்னு சொன்னா, இப்ப இந்த பிரச்சனையை கையில் எடுத்து உருட்டுற மேஜர் ஹெட்டு மேஜர் ஹெட்டாக இருக்கிற தற்கொலை மலை என்னைக்கோ ஒரு நாள் பாருங்க, நல்லா வெளு வெளுன்னு வெளுத்து கட்டுற ஆட்டு பிரியாணி சாப்பிடுற காட்சியெல்லாம் பதிவு பண்ணியிருந்தோமே நம்மளே. நான் இல்லைன்னா ஆடு இல்லை, நானும் ஆடும் ஒண்ணு, ஆடு தெய்வம் மாதிரின்னு சொல்லுவாரு. அதே தெய்வம்னு சொல்லக்கூடிய அந்த ஆட்டை பிரியாணி ஆக்கி நல்லா வெளு வெளும் வெளுத்து கட்டுவாரு. சரி, இதெல்லாம் இருக்கட்டுங்க. இப்போ இந்த பிரச்சனை நீங்க கையில எடுத்து எஜமான் முருகப்பெருமானுக்கு சொந்தமான இந்த மலையை எப்படியாவது பாருங்க, ரொம்ப ரொம்ப நாசம் பண்ணிருக்கிற இஸ்லாமியர்கள்கிட்ட இருந்து மீட்டு எங்க கிட்ட குடுங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டுல எவ்வளவு கோடி இந்துக்கள் ஜாஸ்தி, எத்தனை லட்சம் இந்துக்கள் இதுவும் ஜாஸ்தி, எவ்வளவு நூத்துக்கணக்கான இந்துக்கள் இதுவும் ஜாஸ்தி, விரல் விட்டு எண்ணக்கூடிய உண்மையான இந்துக்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய, நீங்க சட்டம் பண்ணி கூட்டு வந்த இந்து கூட்டம்லாம் கிடையாதுங்க, உண்மையான இந்து மக்கள் எத்தனை விரல் விட்டு எண்ணக்கூடிய உண்மையான இந்து மக்கள் இஸ்லாமியர்கள் கிட்ட இருந்து இந்த மலையை மீட்டு எங்க கிட்ட குடுங்கோன்னு இந்த கட்சி கூட்டத்துக்கிட்ட வந்து சொன்னாங்கன்ட்டு சொல்றீங்களா? நாட்டோட பொருளாதாரத்தை உயர்த்தி மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலமாக மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துற வேலையெல்லாம் இவங்க பார்க்க மாட்டாங்க. நாடு முழுக்க பெரும்பாலான வடமாநில மக்களை மதம் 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 மதம்னு சொல்லி மதத்துக்குள்ளவே அடைச்சி வச்சு சிந்திக்கிற சிந்திக்கிற இடத்துக்கு கொண்டு வரவே மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஃபார்முலாவை பாருங்க, இந்த மதம்ன்ற ஒரு பிரச்சனையை கையில எடுத்து தமிழ்நாட்டிலையும் எப்படியாவது ஆட்சிக்கு வரலாம், ஓட்டு வாங்கி மக்களை ஏமாத்திட்டு உள்ள வரலான்ட்டு முயற்சி பண்ற வேலையில இறங்கியிருக்காங்களாமா.
அயோத்தி மாதிரி ஆகப்படாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா? ஏ, அதான்டா ஆரம்பமே, அதான் ஆரம்பமே. அயோத்தி இங்கு முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது.
அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என்னைக்குமே மக்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அந்த ஒற்றுமையாக இருக்கும் மக்களிடையே, அதுவும் குறிப்பாக இரு மதங்களிடையே எப்படியாவது பிளவு ஏற்படுத்தி விட முடியுமா என்று துடித்து கொண்டிருக்கும் அந்த கூட்டத்துக்கிட்டந்து பாதுகாப்பாக இருப்பது தமிழ்நாடு. அப்படி பாதுகாப்பதற்கு பெயரும் விழிப்புணர்வோடு இருப்பதற்கு பெயரும் சீன் கிடையாது. மிஸ்டர் வாரிசு நடிகர் விஜய், நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துல பதிவு பண்ணும்போது, கடுமையான ரொம்ப கஷ்டத்தோடு கஷ்டப்பட்டு மௌன விரதத்தில் இருக்கும் வாரிசு நடிகர் விஜயை குறித்து, அவர் இருக்கும் இந்த மௌன விரதத்தை குறித்தும் கண்டிப்பா உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.